மனித மிருகங்கள். பிணம் தின்னும் கழுகுகளும் வெறி கொண்ட மிருகங்களும் மனிதன் என்ற பெயரில் இங்கு நடமாடுது. அது பூத்து குலுங்க வேண்டிய பிஞ்சு மொட்டுக்களை நசுக்கி கசக்கி எறிகிறது. 3 மாத குழந்தையும் 9 வயது சிறுமியும் தனக்கு நடப்பது என்னவென்று தெரியாமல் தவிக்கின்றது. வேட்டையாடும் மிருகங்களின் கோரப்பிடியில் சிக்கிக்கொண்டு தப்பிக்க வழியின்றி திகைக்கின்றது. இவள் நிலையை எடுத்துச் சொல்ல எத்தனையோ மொழி இருக்க, இவளிடத்தில் நின்று பார்த்தால் அத்தனையும் மௌனம்தானே. மொட்டு வச்ச செடியெல்லாம் பாதுகாக்க முள்ளிருக்க, நட்டு வச்ச இவள் தேகம் பொட்டலமாய் போனதெங்க? வாங்கி தந்த பொம்மையெல்லாம் பத்திரமாய் அடகாக்க, வாங்கி வந்த தேகம் மட்டும் வாய்க்கால்ல போவதெங்க? காக்க வேண்டிய கடவுளும் கல்லாகி போனதால், மீட்க வேண்டியவர்களும் முடமாகி போனதால், கண்டு வச்ச கனவெல்லாம் கை சேர வழியில்லை, கண்டு வச்ச கனவெல்லாம் கை சேர வழியில்லை. நம்பிக்கையாய் கைகோர்க்க சொர்க்கத்திலும் ஆளில்லை, நம்பிக்கையாய் கைகோர்க்க சொர்க்கத்திலும் ஆளில்லை. நன்றி.